அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் ஆறாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று அசுபதி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபது மீன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோவில் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதையெல்லாம் நான் எப்படி தீர்க்கணும் அப்படின்னு எனக்கு சரியான வழிமுறை தெரியல அப்படின்னு சொல்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவது சிறப்பானது. இன்று அதன் மூலமாக இன்றைய நாளை சீரானதாக மாற்ற முடியும். பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றகரமான நிலை இருக்காது. பணிகளை கவனச்சிதறலின்றி கவனமாக மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை இன்று புரிந்து கொள்வது கடினமாக இருக்கலாம். வாக்குவாதமும் கருத்து வேறுபாடும் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வீணான செலவுகள் செய்ய நேரிடலாம். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்ட நிலை உங்களை பாதிக்கலாம். அமைதியாக இருப்பதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம் என்று உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் அறிவுபூர்வமாக திட்டமிட்டு உறுதியாக பணியாற்றினால் கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் அன்பு பெருகும். இது இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்பட உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பங்கு வர்த்தகம் மூலமாக கூடுதல் பணவரவு காணப்படலாம். இன்றைய நாளை நீங்கள் அதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். இதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியான மனநிலை காணப்படலாம். உங்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் பணி சுமைகள் காணப்படலாம். இருந்தாலும் சுமூகமாக எதையும் செய்து முடிப்பீர்கள். இன்று உங்களுக்குள் இருக்கக்கூடிய தனி தனி திறமையை நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அன்பான நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வை உங்களால் பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணியிடத்தில் கடின உழைப்பு காரணமாக கூடுதல் ஊக்கத்தொகை மூலமாக இன்று பண வரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய நம்பிக்கை உணர்வு காரணமாக இன்று உடல்நிலையை நன்கு பராமரிப்பீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பல தடைகளை சந்திக்க நேரிடலாம். குழப்பமான மனநிலை காரணமாக பதட்டம் காணப்படலாம். பொதுவாக இன்று அதிர்ஷ்டம் குறைவாக காணப்படும் நாளாகவும் கடினமான நாளாகவும் அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மேற்கொள்ளும் போது அசௌகரியமாக உணர்வீர்கள். அதிகரிக்கும் பணிகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை வெளிப்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. இன்று அகந்தை போக்கு உணர்வின் உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி விஷயத்தில் இன்று சில கஷ்டங்களை சந்திக்க நேரிடலாம். அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தையும் கவலையையும் கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோள்களில் வலி ஏற்படலாம். சளி மற்றும் இருமல் பிரச்சனைக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைவதில் சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். அதிகமாக சிந்திக்காதீர்கள். உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மேற்கொள்ளும் பொழுது அசௌகரியமாக உணர்வீர்கள். கடினமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். எனவே குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க திட்டமிட்டு ஒழுங்கமைத்து பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் மோதல் காணப்படலாம். மாறுபடக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்று அமைதியாக செயல்பட வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுடைய சம்பாத்தியம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முதுகுவலி பாதிப்பு காணப்படலாம். உடற்பயிற்சி மற்றும் தியானம் மிகவும் உதவிகரமானதாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமைதியான நாளாக அமைகிறது. வசதிகள் பெருகும் நாளாகவும் உங்களிடம் திருப்தியான மன மனநிலை காணப்படும் நாளாகவும் நீங்கள் பெரிதாக சாதித்தது போன்றும் உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை நம்பிக்கையுடன் மேற்கொள்வீர்கள். பணி செய்யக்கூடிய முறை மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் இருப்பதை சொர்க்கத்தில் இருப்பது போல உணர்வீர்கள். இன்று மிகவும் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிப்பை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அது உங்களுக்கு திருப்தியை அளிக்கும். நிதி நிலைமை சுதந்திரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் நம்பிக்கை தரக்கூடிய எண்ணங்களும் மகிழ்ச்சியும் காணப்படும். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டம் காணப்படும் நாளாகவும் அமைகிறது. அமைதியாக இருப்பதன் மூலமாக நல்ல முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் பல சவால்களை சந்திக்க நேரிடலாம். இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். எனவே பணிகளை திட்டமிட்டு அதன்படி மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். அதன் மூலமாக உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு பணம் காணப்படாது. பொறுப்புகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக முதுகு வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்காது. பலன்கள் தாமதமாக கிடைக்கும். இன்று மகிழ்ச்சிகரமான விஷயங்களையும் எதிர்பார்க்காதீர்கள். இன்று அதிகம் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணிகளை திட்டமிட்டு அதன்படி மேற்கொள்ள வேண்டியது சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இதனால் உறவில் மகிழ்ச்சி பாதிக்கப்படலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படும். உங்கள் வீட்டு பெரியவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இதனால் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற உணர்வுகள் இன்று காணப்படலாம். ஆரோக்கியம் குறைந்து காணப்படலாம். இதன் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமாரான பலன்களே உங்களுக்கு கிடைக்கும். இன்று அதிக பொறுப்புகள் காரணமாக செலவு அதிகமாக இருக்கும். மனதில் குழப்பம் காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று கூடுதல் பணிகள் காணப்படலாம். முறையாக திட்டமிட்டால் பணிகளை திறமையாகவும் விரைவாகவும் முடிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உரையாடும் போது சகஜமாக இருக்க வேண்டும். இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். அதற்கு ஏற்றபடி திட்டமிடுவது சிறப்பு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகவும் வருத்திக் கொள்வதன் மூலமாக கண்களில் எரிச்சல் ஏற்படலாம். எனவே இதனை தவிர்க்க உற்சாகத்துடன் இருப்பது மிகவும் சிறப்பானது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் அனுகூலமான நாளாக அமைகிறது. இன்று நம்பிக்கை உணர்வு அதிகரித்து செழிப்பான நாளாக காணப்படுகிறது. அமைதியாக உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உற்சாகமூட்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக காணப்படலாம். புதிய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான நாளாக அமையலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நீங்கள் நகைச்சுவை உணர்வோடு நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வங்கி இருப்பு அதிகரிப்பதை காண்பீர்கள். கடின உழைப்பிற்காக இன்று ஊக்கத்தொகை மூலமாக அந்த பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் மற்றும் நம்பிக்கை காரணமாக மிகுந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். நீங்கள் இன்று விரைந்து முடிவெடுக்கக்கூடிய நல்ல மனநிலையில் இருப்பீர்கள். இன்று மொத்தத்தில் சிறப்பான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை விரைவாக மேற்கொள்வீர்கள். நம்பிக்கை மற்றும் உறுதி கொண்டு போராட்டங்களை சமாளிக்கலாம். இதன் மூலமாக வெற்றி காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பொறுமையான அணுகுமுறை மேற்கொள்வதன் மூலமாக உங்களை நன்கு புரிந்து கொள்வார். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். நிதிநிலையை சிறப்பாக மேம்படுத்திக் கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நம்பிக்கை உணர்வு மூலமாக இன்று முழுவதும் நீங்கள் ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்த நிலை காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய செயல்களை ஆற்றும் போது அதிகமான கவனம் தேவை. உறுதி மற்றும் சிறப்பான திட்டம் மூலமாக வெற்றி பெறலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வெற்றி அவ்வளவு எளிதாக கிடைக்காது. அதிகமாக பணிகள் காரணமாக பணியில் தவறு நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனைகள் காரணமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். உறவின் மகிழ்ச்சி நிலையை குறைக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்ப பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். இதன் காரணமாக அதிக பணம் செலவாகலாம். இதனால் பாதிப்புக்கு உள்ளாகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக இன்று கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி வியூவர்ஸ்.